லண்டன் விமான நிலையம் சென்று கொண்டிருக்கக்கூடிய வழியில காரில் இந்த வீடியோவை பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஷேக் ஆகலாம், ஆடலாம். பட் ஏன் அப்படின்னா கார்ல பதிவு பண்ணக்கூடிய அளவிற்கு எனக்கு நேரம் இல்லை. நான் அடுத்த பயணத்திற்கு போகக்கூடிய சூழல்ல அவசரமாக இந்த வீடியோவை ஏன் ரெக்கார்ட் பண்ணணும்னா அவ்வளவு முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நூத்தி முப்பத்தி ஓரு அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல. ஒருத்தர் ரெண்டு பேர்ல நூத்தி முப்பத்தி ஒரு பேர். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogi adithyanath பதவி விலகுவாரா? ராஜினாமா செய்ய சொல்லி யோக்கிய சிகாமணிகள் யாரேனும் கேள்வி எழுப்புவார்களா அப்படிங்கிறத நான் இப்ப கேட்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல விரும்பத்தகாத நிகழ்வுகள், கசப்பான சம்பவங்கள் எது நடந்தாலும் உடனடியாக ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் அப்படின்னு யோக்கியர்கள் பல பேர் இங்க கேள்வி எழுப்புறாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், அது ஜனநாயக உரிமை, அப்படிதான் எழுப்பணும், தப்பு இல்லை. ஆனா இப்ப உத்தரப்பிரதேசத்துக்கு வரும்போது எல்லாரும் அனைத்தையும் <laughs> மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறது இல்ல, அதை நம்ம கேள்வி எழுப்பணும்ல அப்படின்னு. அதுல என்ன கொடுமை அப்படின்னாங்க, நூத்தி முப்பத்தோரு உயிர்கள் எப்படி போகுது அப்படின்னா அதை கேட்டா அது இன்னும் கொடுமையா இருக்கு. இன்னுமாடா மக்கள் எப்படி வச்சிருக்கீங்க? ஒரு சாமியார் ஏமாத்திருக்காங்க. ஒரு சாமியாரு போலே பாபா அப்படிங்கிற பேர்ல ஒரு சாமியார், அவர் வந்து அந்த சாமியார் வந்து பிரசங்கம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரசங்கம் பண்றதுக்கு கூட்டத்தை கூட்டுறாரு. அப்படி கூட்டத்தை கூட்டின இடத்துல அந்த மக்கள் எப்படி இறந்தார்கள், ஏன் இறந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கும்போது இன்னுமா மக்கள் இவ்வளவு அறியாமையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஆதங்கமும் கோபமும் கேள்வியும் எழுகிறது. இது ஒரு பக்கம். அதை நம்ம ஏன் எப்படி இறந்தாங்கிறத நான் வீடியோக்குள்ள சொல்றேன். இன்னொன்னு, சென்னை விமான நிலையத்துல நூத்தி அறுபத்தி ஏழு கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க, நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்ட வழக்கில் பாஜக நிர்வாகி பிருத்திவி என்பவரிடமும் இப்பொழுது விசாரணை தொடங்கி இருக்கிறது. அப்படின்னா இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதற்கு annamalai பொறுப்பேற்பாரா? ஏன்னா தமிழக பாஜக நிர்வாகி தானே, annamalai இதற்கு பொறுப்பேற்பாரா? இப்படி கே இப்படி இதுக்கு பதில் சொல்லணும்ல. annamalai க்கு இதில் உடந்தையா அப்படிங்கிற கேள்வி எழுப்பணும்ல இல்லையா? ஏன்னா நீங்க அப்படிலாம் எழுப்புவீங்கல்ல, அதனால அந்த கேள்வி எல்லாம் எழுப்பணும்ல. இந்த எல்லா கேள்விகளையும் நாம் இந்த வீடியோவுக்குள் எழுப்ப இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. முதல்ல நான் ஊபி சம்பவத்தை பத்தி பேசிட்டு நான் வந்து annamalai க்கு வரேன், தமிழ்நாட்டுக்கு வரேன். ரொம்ப வருத்தமா இருக்குது. ஒரு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்த ஒரு மனிதன், சரியா, அந்த ஆள் என்ன பண்றாரு, போலீஸ் கான்ஸ்டபிளாலாம் இருந்து என்னைக்கு வாழ்க்கையில முன்னேறது? வேலைக்காவது மாச சம்பளம், ரிட்டையர்ட் ஆனா பென்ஷன், சாமியார் ஆயிர வேண்டிதான். ஆமா, சாமியாருக்கு தான் நல்ல மரியாதை இருக்கு. பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்லேருந்து நாட்டை ஆள்பவர்கள், ஆண்டவர்கள் எல்லாரும் வந்து காலில் விழுவார்கள். ஆமா, நீங்க நீங்க வந்து என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போய் எந்த நாட்டிலயும் இருக்காங்கன்னு தெரியாம கூட நீங்க வாழ முடியும். நம்ம ஊர்ல ஒரு சாமியார் அப்படி வாழ்றானே, உங்களுக்கு தெரியுமே, எங்க இருக்காமனே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. இந்த கவர்மெண்டால, ஒன்று ஒன்றிய அரசால அந்த சாமியாரை கண்டுபிடிக்க முடியாது. அவன் டெய்லி வீடியோ போடுவான். அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து குர்மீத் ராம் ரஹீம் அப்படின்னு ஒரு சாமியார், உங்களுக்கு தெரியும், எவ்வளவு அட்டூழியம் பண்ணா, எவ்வளவு அநியாயம் பண்ணா, அவனை தண்டிக்கும் போது எவ்வளவு கலவரம் பண்ணாங்க அப்படின்னு. அதனால சாமியார் ஆயிட்டா அரசியல்வாதிகள் சப்போர்ட் இருக்கும், ஆட்சியாளர்கள் சப்போர்ட் இருக்கும், நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணி இந்த கான்ஸ்டபிள் என்ன பண்றான், சாமியாரா மாறுறான். போலே பாபா அப்படின்னு, போலி பாபா இல்ல, போலே பாபா அப்படின்னு பேரு. போலே பாபான்னு பேர் வச்சு மக்களை அங்கங்க கூட்டி திரட்டி வச்சு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு போறது, பிரசங்கம் பண்றது. இந்த போலே பாபா வந்து இப்ப பிரசங்கம் பண்ணும்போது உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ்ல பிரசங்கம், கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. ஏன்? அதான் எல்லாரும் அமைதியா உட்கார்ந்துருப்பாங்களே, கூட்ட நெரிசல் அதற்கல்ல. இந்த சாமியாரோட காலடி மண் மண் இருக்குல்ல, மண்ணு, மண்ணில் நிப்பாரு சாமியார். காலடி மண்ணை எடுப்பதற்கு சண்டை, முட்டி மோதுறான் கூட்டம், போய் மண் எடுக்கிறது, காலடி மண்ணு. அதை எடுப்பதற்கு இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் போய் காலடி மண்ணை எடுக்கிறேன்னு போய் இன்றைக்கு நூத்தி முப்பது பேர் இறந்து போனார்கள். இன்னமும் கூட உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று ஊடகங்கள் அச்சத்தோடு கவலையோடு அந்த செய்தியை தருகிறார்கள். இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னா, அறியாமையில் மக்கள் இருக்கிறார்கள், இன்னமும் இந்த மாதிரி சாமியார் ஏமாத்துறான், இதுக்கு அரசு எப்படி அனுமதி கொடுத்துச்சு, இதை ப்ராப்பரா போலீஸ்காரங்க நின்று ஒழுங்குபடுத்தி இருக்கணும் தானே, இந்த கேள்வியெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல. நானும் இவர்களை மாதிரி கேவலமான அரசியலை பேச விரும்பல, விட்டுருங்க. ஆனா அதுல வந்திருக்கக்கூடிய இன்னொரு ஷாக்கிங் நியூஸ், அனைத்து தேசிய ஊடகங்களும் ஒரு செய்தியை சொல்லுகின்றன. அது என்ன செய்தி அப்படின்னா, இந்த இறந்து போனார்கள் அல்லவா, இவர்களுடைய சடலங்களை வைப்பதற்கு கூட மருத்துவமனையில் இடம் இல்லை. மருத்துவமனை வெளியில எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, சடலங்களை வச்சிருக்கிறாங்க. பல பேரை காப்பாற்றிருக்க முடியும், போதுமான மருந்துகளோ மருத்துவர்களோ அரசு மருத்துவமனையில் இல்லை. உத்தரப்பிரதேசத்துடைய நிலைமை என்னன்னு பாருங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க, மருத்துவமனையில மூச்சு திணறி அடிபட்டு தானே போனான் இல்லையா? முயற்சி பண்ணா காப்பாத்திக்கலாம், ஆக்சிஜன் இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சா. அங்கே போதுமான மருத்துவர்களோ மருத்துவ வசதிகளோ இல்லை. அப்புறம் அண்டை மாவட்டங்கள்ல தான் கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க, இருந்தா தானே. அப்ப இந்த லட்சணத்துல இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள் இருக்கின்றன. ரொம்ப வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. எனக்கு என்ன கோபம்னா, ஏன் அதாவது ஒரு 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 விஷயம் நடந்துச்சுன்னா அவ்வளவு கத்துறவங்க இன்னொரு விஷயத்துக்கு ஏன் பேசுறது இல்லை இல்லையா அப்படிங்கிற கேள்விதான். தமிழ்நாட்டில் விரும்பத்தகாத நிகழ்வுகள் அல்லது நிர்வாக சீர்கேடுகளால் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது இங்க இருக்கிறவங்க எல்லாரும் தான் சேர்ந்து கண்டிக்கிறோம், சரியா? நீங்க வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு அவ்வளவு கடுமையான கண்டனங்களை Tamil Kelvi பதிவு பண்ணியிருக்குது.
காவல்துறையினுடைய படு தோல்வி என்று வெளிப்படையாக அதுல இருக்கக்கூடிய என்னெல்லாம் ஃபிளா இருந்துச்சு, என்ன செய்யணும், என்ன செய்ய தவறினார்கள் என்பதை எல்லாம் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப நீங்க இங்க தமிழ்நாட்டிற்கு அவ்வளவு இது பண்ண பொங்கியவர்கள், குஷ்பு வந்து போய் சோதனை நடத்தினார் கள்ளக்குறிச்சி. வெல் அண்ட் குட், அவர் ஒரு மகளிர் ஆணையத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், தப்பு இல்ல. இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து என்ன செய்ய போறீங்க? அப்ப இது ஒரு சம்பவமா? குஜராத்ல பாலம் இடிஞ்சு விழுந்து, மோர்பி பாலம் இடிஞ்சு விழுந்து நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தார்களே, யார் பொறுப்பெடுத்துக்கிட்டீங்க? ஏன் அப்ப மக்களோட உயிரோட நீங்க உங்க அரசியலை வச்சு விளையாடுற போக்கு இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானதுங்கிறதுக்காக சொல்றேன். ரைட், இந்த போக்கு வந்து கைவிடப்பட வேண்டிய போக்கு, இது ரொம்ப கேவலமான போக்கு. சரி, இதை பத்தி கேள்வி எழுப்பலாம் நாடாளுமன்றத்துல. நாடா இன்னைக்கு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல நீட்டு பற்றி விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கிறார். நாடாளுமன்றம் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைக்கப்படுகிறது. என்ன பண்றது தமிழ்நாட்டுக்கு? இப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆருத்ரா கோல்டு வழக்குல தொடர்புடையவர்களை கட்சியின் மிக முக்கிய பொறுப்புகளில் இந்த annamalai அமர்த்தினார், நமக்கு தெரியும். யாரும் கேட்கல. அதை சுட்டி காட்டிய டாக்டர் தமிழிசை உள்ளிட்டவர்களுக்கு உள்ளுக்குள்ளே என்ன வந்துச்சு, எதிர்வினை வந்துச்சு. அமித்ஷா கூட்டி எச்சரித்தார். அப்புறம் இல்ல இல்ல நல்லா வேலை செய்யுங்கன்னு சொன்னாங்கன்னு டாக்டர் தமிழிசை சொன்னார். அப்படித்தான் சொல்லுவார் என்பதும் நமக்கு தெரியும், விட்டுருங்க. ஏன்னா கட்சிக்குள்ள நடக்கிற விஷயத்தை வெளிப்படையா உடைச்சிட்டாங்க. இப்ப கட்சிக்குள்ள நடக்க நடந்த என்னெல்லாம் கூத்து நடத்துனாங்கிறத கட்சியிலிருந்து வெளியில் வந்த ஒருவர் இப்பொழுது ஊடகங்களில் பேச தொடங்கி இருக்கிறார், சமூக வலைதளங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன நூத்தி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பிலான இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்படுகிறது. கடத்தப்பட்ட தங்கம் வந்து அது விசாரணையில இவ்வளவு தங்கத்தை வந்து இது பண்ணிருக்கிறாங்க, கடத்திருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்காங்க விமான நிலைய அதிகாரிகள். எப்படிடா அப்படின்னு கேட்டா, அங்க விமான நிலையத்துக்குள்ள, சென்னை பன்னாட்டு விமான நிலையத்திற்குள் ஒரு பரிசு பொருள் கடை ஒன்றை ஒருத்தர் தொடங்குகிறார், சபீர். இந்த பரிசு பொருள் கடையை தொடங்குவதற்கு உதவி செய்தவர் யார் அப்படின்னு விசாரணையில போனா பிருத்திவி அப்படிங்கிற பாஜக நிர்வாகி. modi யோட எல்லாம் போட்டோ இருக்கு, அவருடைய போட்டோ modi யோட இருக்கிற போட்டோ எல்லாம் modi யோடு அவர் சேர்ந்து வரவேற்க சென்னைக்கு வருகின்ற பொழுது, modi யை சென்னைக்கோ வேற எங்கேயோ modi வருகின்ற பொழுது அவரை வரவேற்பதற்கு வரிசையில் நின்று வரவேற்பாங்களே, அப்படி வரவேற்கின்ற பொழுது பிருத்திவியும் இருக்கிறார். ஊடகங்கள் அந்த புகைப்படத்தோடு வெளியிடுகிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கீங்க அப்படின்னா annamalai யோ அல்லது வேற யாரோ ரெக்கமெண்ட் பண்ணாம பிரைம் மினிஸ்டரை வரவேற்கக்கூடிய ஒரு வரிசையில கொண்டு போய் ஒருத்தரை சும்மா நிப்பாட்ட மாட்டீங்கல்ல, இல்லையா? அப்போ ஹைலி இன்ஃபுளுயன்ஸ்டு அவர் வந்து நான் வந்து சிலர் கதை சொல்லுவாங்கல்ல, என்ன நடந்துச்சு தெரியுமா, இந்த பிருத்திவி எங்க யாரை செஞ்சாரு தெரியுமா, ஒரு ஹோட்டல்ல என்ன நடந்துச்சு, இப்படிலாம் நான் வந்து இட்டு கட்டிலாம் கதை பேசல. நான் இருக்கிற நியாயத்தை பேசுறேன். என்ன நியாயத்தை பேசுறேன்னா, இந்த பிருத்திவி என்பவர் பாஜக நிர்வாகி. இத்தனை கோடி நூத்தி அறுபத்தி ஏழு கோடி மதிப்புள்ள தங்கம் கடத்தப்பட்ட விவகாரம். annamalai எப்ப வாயை திறப்பாரு? ஏன்னா annamalai யோக்கிய சிகாமணி இல்ல இல்லையா? நீங்க எங்கேயாவது ஒரு பரோட்டா கடையில, ஒரு இட்லி கடையில, ஒரு டீ கடையில எவனாவது திமுக காரன் திமுக திமுகவினருடைய ஒண்ணு வீட்டு சித்தப்பா வீட்டுல பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவன் சண்டை போட்டாலே நீங்க போய் என்ன செய்வீங்க? ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் சொல்லுவீங்கல்ல. இப்போ உங்க கட்சி நிர்வாகி நேரடியாக இதில் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். நான் குற்றவாளி என்று சொல்லல, அது நீதிமன்றம் சொல்லிட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். annamalai பதில் பேசட்டும் பார்ப்போம், வாய் திறக்கட்டும் பார்ப்போம். உம் இவங்க இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க வேணா, பாஜகவினுடைய முன்னணி முக்கிய தலைவர், Tamil Kelvi நேயர்கள் குறிச்சு வச்சுக்கோங்க, பாஜகவினுடைய யாரேனும் முக்கிய தலைகள் இந்த தொடர்புடைய பணத்தை எங்கேயாவது கொண்டு போய் பதுக்கி வைக்கிறதுக்கு போவாங்க. இவங்க வெளிநாடுகளுக்கு நடக்குதா இல்லையான்னு பாருங்க நீங்க. இப்ப ஒரு மக்களை இன்னும் எத்தனை காலம் இந்த பாஜக ஏமாற்றி கொண்டிருக்க போகிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் நீட் மரணங்களுக்காக நீதி கேட்டு தமிழ்நாடு ஒட்டுமொத்த எம்பிக்களும் நாற்பது எம்பிக்களும் முழக்கமிட்டு இருக்கிறார்கள், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று. ம் நீ வந்து மாணவர்களை பலியாக்காதீர்கள் என்று முழக்கமிடுகிறார்கள். ராகுல் காந்தி நோட்டீஸ் கொடுத்து அது குறித்து விவாதிப்போம் அப்படின்னு சொன்னா, ஒரு எதிர்கட்சி தலைவர் நோட்டீஸ் கொடுத்து விவாதிக்க சொன்னால் பிரதமர் என்ன சொல்லுகிறார்? குழந்தைத்தனமாக ஒருவர் பேசுகிறார் என்று சொல்லுகிறார். இவர்கள் இப்படித்தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மைனாரிட்டி அரசு என்பதை மறந்து மீண்டும் மக்கள் இவர்களுக்கு தனித்த பெரும்பான்மையை தர மறுத்து விட்டார்கள், தரவில்லை. இந்த இடம் கூட நீங்க கோல்மால் பண்ணதுனால கிடைச்சது இல்லையா? அது தெரிந்திருந்தும் நீங்கள் மீண்டும் மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்கிறீர்கள். உங்களுடைய பிற்போக்குத்தனங்களால், உங்களுடைய மூட நம்பிக்கைகளால் அப்பாவி மக்கள் பலியாகி இருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்துல. மற்ற உலக நாடுகள் எல்லாம் எங்கோ சென்று கொண்டிருக்கிறது மிக வேகமாக. ஒரு சிலர் ஒரு சிலர் நான் எல்லாரும் சொல்ல, ஒரு சிலர் இன்னமும் நம்முடைய மக்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதிரியான மத சாதிய பிற்போக்குத்தனங்களை சொல்லி விரைவில் நீங்கள் மக்களிடம் அம்பலப்பட்டு நிற்பீர்கள் என்பதை சொல்லி இந்த அளவில் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.